தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்குத் தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது அறி வினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா. ஐயம் நீங்கித் தெளிவு பெறுவதற்காகக் கேட்கப்படுவது ஐய வினா. தான் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு வினவுவது கொளல் வினா. பிறருக்கு ஒரு பொருளைக் கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது கொடை வினா. ஒரு செயலைச் செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு வினவுவது ஏவல் வினா. மாணவரிடம் இந்தக் கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல் அறி வினா. ஆசிரியரிடம் இந்தக் கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல் அறியா வினா. இச்செயலைச் செய்தது மங்கையா மணிமேகலையா என்று என வினவுவல் என வினவுதல் ஐய வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் கொளல் வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா எனக் கொடுப்பதற்காக வினவுவது கொடை வினா. வீட்டில் தக்காளி இல்லை. நீ கடைக்குச் செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையைச் சொல்லுதல் ஏவல் வினா. சுட்டிக் கூறும் விடை சுட்டு விடை. மறுத்துக் கூறும் விடை மறை விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாகக் கூறும் விடை ஏவல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவைக் கேட்பது வினா எதிர் வினாதல். வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நடந்ததைக் கூறுதல் உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதைக் கூறல் உறுவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாகக் கூறல் இனமொழி விடை. கடை கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது எனக் கூறல் சுட்டு விடை. கடைக்குப் போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்துக் கூறல் மறை விடை. கடைக்குப் போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டுக் கூறல் நேர் விடை. இது செய்வாயா என்று வினவியபோது நீயே செய் என்று ஏவிக் கூறுவது ஏவல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. உனக்குக் கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுதத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கைப் போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்தால் இது ஆற்று நீர்ப் பொருள்கோள் ஆகும். ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது நிரல் நிரைப் பொருள்கோள். செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராகக் கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிரைப் பொருள்கோள்.
ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறிக் கிடக்கும் சொற்களைப் பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டிப் பொருள் கொள்வது கொண்டு கூட்டுப் பொருள்கொள். சொல்லறும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவித் தேர்ந்தநூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சிக் காய்த்தவே. ஆற்று நீர் பொருள்கொள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. முறை நிரல்நிறை பொருள்கொள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரொடு ஏனையவர். எதிர் நிரல்நிறை பொருள்கொள். ஆலத்து மேலக் குவளைக் குளத்துள வாலின் நெடிய குரங்கு. கொண்டு கூட்டுப் பொருள்கொள். நிலமும் பொழுதும் முதற்பொருள். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளைக் கூறுவது அகத்திணை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழும் அகத்திணை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பன அகத்திணை. மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் கருப்பொருள். மார்கழி தை முன்பனிக் காலம். காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை நண்பகல்.